வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம், சென்னை 8. இரண்டாம் நிலை காவலர், இரண்டாம் நிலை சிறை காவலர் மற்றும் தீயணைப்பாளர் பதவிகளுக்கான பொதுத் தேர்வு 2025. அறிவிக்கை எண் 02/2025. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் இரண்டாம் நிலை காவலர், இரண்டாம் நிலை சிறை காவலர் மற்றும் தீயணைப்பாளர் பதவிகளுக்கான பொதுத் தேர்வு 2025க்கு விண்ணப்பதாரர்களிடமிருந்து இணையவழி விண்ணப்பத்தினை, ஆன்லைன் அப்ளிகேஷன், வரவேற்கிறது. அறிவிக்கை தேதி 21/8/2025. இணையவழி விண்ணப்பம் துவங்கும் தேதி 22/8/2025. இணையவழி விண்ணப்பம் சமர்ப்பிப்பதற்கான கடைசி தேதி 21/9/2025. இணையவழி விண்ணப்பம் சமர்ப்பித்த பின்னர் திருத்தம் செய்வதற்கான கடைசி தேதி 25/9/2025. எழுத்துத் தேர்வு நடைபெறும் தேதி 9/11/2025. மொத்த காலி பணியிடங்கள் 3644 + 21. காவல்துறை இரண்டாம் நிலை காவலர் மொத்தம் 2833. சிறை மற்றும் சீர்திருத்தத்துறை இரண்டாம் நிலை சிறை காவலர் 142, 38, 180. தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை தீயணைப்பாளர் 631, 631. பழங்குடியினர் எஸ்டி பற்றாக்குறை காலி பணியிடங்களின் விவரம் விரிவான அறிவிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காவல்துறைக்கு தேர்ந்தெடுக்கப்படும் விண்ணப்பதாரர்களின் GO MS number 388, Home Police 9 Department, dated 4/8/2025இல் குறிப்பிட்டுள்ளவாறு பணியமர்வு செய்யப்படுவர். சிறப்பு ஒதுக்கீடு சார்ந்துள்ள வாரிசுதாரர்களுக்கானது 10% 9 + 1, 10% 9 + 1, 10% 9 + 1. விளையாட்டு வீரர்களுக்கானது 7%, 10%, 10%. முன்னாள் இராணுவத்தினர்களுக்கானது 5%, 5%, 5%. ஆதரவற்ற விதவைகளுக்கானது டெஸ்டிடியூட் விடோ 3%, 3%. தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கான முன்னுரிமை PSTM 20%, 20%.
வகுப்பு வாரி ஒதுக்கீடு. தற்போதுள்ள விதிகளின்படி வகுப்பு வாரி இடஒதுக்கீட்டின் சதவீதம் மெச்சத்தக்க விளையாட்டு வீரர்களுக்கான 3% ஒதுக்கீட்டை தவிர அனைத்து பதவிகளுக்கும் பொருந்தும். பல்வேறு பிரிவுகளை சார்ந்த விண்ணப்பதாரர்களுக்கான இடஒதுக்கீட்டு விவரங்கள் விரிவான அறிவிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறைந்தபட்ச கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு அல்லது அதற்கு இணையான கல்வியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு 1/7/2025இன் படி 18 வயது நிறைவுற்றவராகவும் மற்றும் 26 வயது நிறைவு அடையாதவராகவும் இருத்தல் வேண்டும். விண்ணப்பதாரர்களின் வயது உச்ச வரம்பு பிரிவுகளுக்கு தக்கவாறு மாறுபடும். தகுதியுடைய நண்பர்கள் இந்த அறிவிக்கையை முழுமையாக படித்து பார்த்தும் இணையத்தில் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் அனைத்து விவரங்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.